அனைவருக்கும் ஆத்ம நமஸ்காரம். நாம் நேற்றுக்கு பார்த்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புண்ணியம் பாவம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்த்துட்டு இருந்தோம். அதை வச்சு தான் வந்து பிறப்பு, அப்புறம் நம்மளுடைய வாழ்க்கை, நம்மளுடைய மரணம் இதெல்லாமே தீர்மானிக்கப்படுகிறதா வந்து நாம் நம்பிட்டுருக்குறோம். ஆனால் அது அப்படி அல்ல அப்படிங்கிறத நாம் புரிஞ்சுக்கிட்ட மாதிரி புண்ணியம் பாவம் அல்ல அப்படிங்கிறத சாமி வந்து நேற்றுக்கு சில உதாரணங்கள் மூலமாக சொல்லியிருந்தார். அது எப்படின்னா, முன்னாடி ஜென்மங்களில் செஞ்ச அந்த செயலினுடைய பிரதிபலனை அடுத்த ஜென்மத்தில் நம்ம அனுபவிக்கிறதுங்கிறது வந்து நம்ம அனுபவத்துக்கும் ஸ்ருதிக்கும் ஒரு சம்மந்தம் இல்லாத ஒரு விஷயம். அது நம்மளால் ப்ரூவ் பண்ண முடியாது. அது இப்படி தான் இதுதான் அப்படின்னு சொல்லி உங்களால் சொல்ல முடியாது. அப்போ நமக்கு அனுபவத்துக்கு இல்லாத விஷயத்தை பற்றி அதை நம்புறதுக்கும் அதை பற்றி பேசுகிறதுக்கும் நமக்கு பிரயோஜனம் கிடையாது அப்படிங்கிறத சாமி சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் அந்த ராஜா தான் வந்து கண் கண்ட தெய்வம் அப்படின்னு சொல்லி இதுக்கு முன்னாடி சொல்லியிருந்தார். நாம் நிறையா பள்ளிக்கூடத்தினுடைய சுவர்களில் கூட நம்ம பார்த்துருப்போம், raaja பிரத்யக்ஷ தேவதா அப்படின்னு சொல்லி அந்த ஸ்லோகம் கூட இருக்கும். அப்போ அந்த ராஜாங்கிறது கண் கண்ட தெய்வமாக இருக்கும்போது அவங்க வந்து புண்ணியம் செய்த ஆத்மாவாக வந்து அங்கே பார்க்கப்படுறாங்க. ஆனால் நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய அந்த ராஜாக்கள் அவங்களுடைய நிலைமை எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு கூட்டத்தாரை பிடிச்சு அவங்கள அடக்கி அவங்கள அடிமைப்படுத்தி அவங்களுக்கு பயம் காமிச்சு அவங்கள மிரட்டி தனக்கு அடிப்பணி வைக்க வேண்டிய ஒரு சூழலை ஏற்படுத்திட்டோம்னா உடனே அவங்க தலைவனாயிடுறாங்க, அவங்க ராஜாவாயிடுறாங்க. அப்போ தடி எடுத்தவன்லாம் தண்டால்காரன் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைமை தான் இங்கே இருக்குது. அப்போது அது ஒரு துஷ்ட செயல் அது. அப்போ ராஜா வந்து ஒரு துஷ்ட செயலை செய்யும் போது அவர் எப்படி புண்ணியனாக இருக்க முடியும்? ஒரு புண்ணியன் அப்படின்னா அது உயர்ந்த பதவியாக இருக்குது, அது ஒரு பதவி தான். அப்போது அதனால தான் ராஜாவை கண் கண்ட தெய்வம்னு சொல்கிறதுக்கு காரணம். அப்போது நாம் பார்க்கக்கூடிய இந்த ராஜாக்கள் அவங்க வந்து சண்டாளத்தனத்தை தான் பண்ணுறாங்க. மக்களை துன்பப்படுத்துறதும் அந்த கஷ்டப்படுத்துறதும் இந்த மாதிரி வேலைகளை செய்யும்போது அது துஷ்ட செயலை செய்ய வேண்டிய ஒரு நிலைமையில இருக்கும்போது அவங்கள ஈஸ்வரனுக்கு நிகரான ஒரு நிலைமையில அவங்கள வச்சு பார்க்க முடியாது. அப்போது அந்த ராஜாங்கிறது வந்து அவர் ஈஸ்வரத்தன்மை அடைஞ்ச ஒரு நிலையை தான் நாம் சொல்ல முடியும். அவர் தான் ராஜாவாக இருக்க முடியும். துஷ்ட செய்கிறவங்கள ராஜாவாக இருக்க முடியாது. அதுக்கு முதல்ல சுகிருதம்னா என்ன, அதாவது புண்ணியம்னா என்ன, துஷ்கிருதம் பாவம் அப்படின்னா என்னங்கிறத நாம் சரியாக புரிஞ்சுக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து இத்தனை குழப்பமும் சரியாக வரும், இதை சரி செய்ய முடியும். அதனுடைய அர்த்தம் தெரியாதனால தான் நாம் தவறான ஒரு விஷயங்களை புரிஞ்சுக்கிட்டு தவறான விஷயங்களையும் நாம் பேச வேண்டிய ஒரு அவசியங்கிறது இருக்குது. எப்படின்னா, பாபம் அப்படிங்கிறது வந்து நசிஞ்சு போக வைக்கக்கூடியது, நமக்கு கெட்டது செய்யக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். அப்போ புண்ணியம்ங்கிறது நமக்கு நல்லது செய்யக்கூடிய விஷயமா இருக்கும். அப்போது அந்த புண்ணியம்ங்கிறது தீரும்போது தான் நமக்கு அது பாவமாகிறது. ஏன்னா புண்ணியம் உயர்ந்த பதவியாக இருக்கும்போது நாம் தாழ்ந்த பதவியில் அந்த பாவத்தை வைக்கும்போது நம்ம உயர்ந்த பதவியிலிருந்து கீழே இறங்கி வரணும். அந்த உயர்ந்த பதவியை நாம் வச்சுட்டு இருக்கக்கூடிய அந்த நிலைமை நம்மளை விட்டு போகணும். அதனால தான் புண்ணியம் தீர்ந்தால் சுகிர்தம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ புண்ணியம் தீர்ந்து போகும்போது அது பாவமாகுது அப்படின்னு சொல்கிறதுக்கு காரணம். அப்போது அந்த ஒருத்தன் இப்போ நோய் வாய்ப்பட்டு கிடக்கிறான்னு வச்சுக்கோங்களேன், நம்ம அவங்கள பார்த்து பரிதாபப்படுறதுக்காக ஒரு வார்த்தை யூஸ் பண்ணுவோம். என்ன தெரியுங்களா? ஐயோ பாவம், நல்லா இருந்த மனுஷன் இப்படி ஆயிட்டான், இப்படி ஒரு வியாதி வந்துருச்சு அப்படின்னு சொல்லுவோம். ஒருத்தர் இறந்துட்டாரு, உடனே அவரை பார்த்து என்ன சொல்லுவோம்? ஐயோ பாவம், சின்ன வயசு இப்படி இறந்து போயிட்டாரு, நல்லா தான் இருந்தார், நேற்று கூட என்கிட்ட பேசினார் அப்படின்னு சொல்லி ஒரு பரிதாபப்படுறதுக்கான ஒரு விஷயமாவே அந்த பாவம்ங்கிற வார்த்தையை நம்ம யூஸ் பண்ணுறோம். அப்போ இதனுடைய அடிப்படையான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு நோய்வாய் வந்துச்சுன்னா அது பாபத்தினால தான் வருது, மரணம் வந்தால் அது பாபத்தினால தான் வருது அப்படிங்கிறத தெரியப்படுத்துகிறோம். அப்போ நோய்வாய்ப்பட்டவனை பாபம் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா அங்கே பாவம் தீரும்போது அவன் செத்து போக வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுரும். ஏன்னா புண்ணியம் முழுவதும் தீர்ந்து போகும்போது தான் அங்கே பாபம் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமை உண்டாகும் போது அங்கே புண்ணியம் இன்னும் இருக்குது, ஆனால் அவனுக்கு நோய் தான் வந்துருக்குது, அவன் இன்னும் சாகலை. அவன் செத்து போகும்போது தான் புண்ணியம் முழுவதும் தீர்ந்து போக வேண்டிய சூழல்ங்கிறது உண்டாகுது. ஏன்னா அந்த புண்ணியம்ங்கிறது உயர்ந்த பதவியாக இருக்கக்கூடிய ஈஸ்வரனாக இருக்குது. அந்த ஈஸ்வரனுங்கிறது நமக்குள்ளார ஜீவனாக இருக்கக்கூடிய ஒரு நிலைமையில இருக்குது. அப்படி அந்த ஜீவனாக இருக்கக்கூடிய தன்மை நம்மளை விட்டு நீங்கி போகும்போது தான் அது பாபமாகுது. ஜீசஸ் கிரைஸ்ட் சொல்லுவார், பாவத்தின் சம்பளம் மரணம் அப்படின்ட்டு. அப்போ உலகத்தில் எல்லாருமே அந்த பாபம்ங்கிற ஒரு விஷயத்தை செஞ்சுட்டே தான் இருக்கிறாங்க. ஏன்னா மரணம்ங்கிறது எல்லாத்துக்கும் ஒரு பொதுவான விஷயமா இருந்துகிட்டே இருக்கு இல்லையா? அப்போ அந்த பாவங்கிறது இல்லாத ஒரு நிலைமையே இல்லைங்கிற மாதிரி தான் அது அங்கே உண்டாகுது. அதனால தான் அவர் வந்து பாபம் செஞ்சீங்கன்னா அதுக்கு மரணம் தான் ஒரே ஒரு பலனாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்ல வேண்டிய ஒரு இதை அவர் வந்து சொல்கிறாரு. அப்போது புண்ணியங்கிறது நம்மளிருந்து நசிஞ்சு போகும்போது அது பாபமாகுது. அதை பற்றி பேசும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, சாஸ்திரங்களில் புண்ணியம் நசிஞ்சு போய் அந்த jeevan என்ன பண்ணுதுன்னா சந்திர மண்டலத்தில் போய் பனி போல சென்று பதியுது அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை பற்றி சொல்லுவாங்க. ஒருத்தர் செத்து போயிட்டாருன்னா அவங்களுடைய ஆத்மா நேராக சந்திர மண்டலத்துக்கு நிலாவுக்கு போய் அது பனி போல பதிஞ்சிரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறது உண்டு. அது சாமி சொல்கிறாரு, அது உண்மைதான். அது என்னன்னா, அந்த சந்திரன்கிறது என்ன, அந்த பனிங்கிறது என்னன்னு நாம் சரியாக புரிஞ்சுக்கணும். அவங்க ஒரு உதாரணமாக சொன்னது அப்படிங்கிறத சாமி ஒரு விளக்கம் கொடுக்குறாரு. அதில் சந்திரன் அப்படிங்கிறது மனசு, அதில் பனி அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து அந்த அந்த மனசுலேருந்து வெளிப்படக்கூடிய பிரகாசம், அது சித்தா இருக்கக்கூடிய பிரகாசம், அதுதான் நீராவி அப்படின்னு சொல்லி சாமி சொல்கிறாரு. ஏன்னா சுக்கிலம்ங்கிறது நீர் தன்மையில் இருக்குது, அதுலேருந்து ஆவி ரூபமாக வெளியில் வரக்கூடிய அந்த பிரகாசம் தான் நீராவியாக இருக்குது. அதுதான் பனி போல படர்ந்து இருக்குது அப்படின்னு சொல்கிறது. அந்த ஆவி தான் விசாரமாக இருக்கக்கூடிய புகையாக இருக்குது. அதனால நம்ம சந்திர மண்டலமாக இருக்கக்கூடிய மனோமண்டலத்தில் ஜீவனாக இருக்கக்கூடிய அந்த புண்ணியம் அது அது இது அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த விசாராதிகளாக இருக்கக்கூடிய எண்ணங்கள் மூலமாக எதையாவது ஒன்றை பிடிச்சிக்கிட்டு பந்தப்பட்டுட்டு சுக துக்கங்கள் அனுப்பிட்டு அங்கே வந்து தன்னுடைய சக்தியை தீர்த்துருது அந்த பந்தங்களில் ஈடுபடுறதுனால. அப்படி தீர்ந்து போகும்போது அது என்ன பண்ணுதுன்னா, அங்கே புண்ணியங்கிறது அங்கே இல்லாமல் போய் ஒடுங்கி போயிடுது, இல்லாமல் ஆகுது அப்படிங்கிறத சொல்கிறாரு. அது இப்போ பனிக்கு சமமாக அது போய் சந்திர மண்டலத்தில் பதியுது அப்படின்னு சொல்லி அதனால தான் சொல்கிறாங்க. அப்போ இதில் jeevan அப்படிங்கிறது புண்ணியமாக இங்கே நம்ம பார்க்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது. அப்போ அந்த புண்ணியம் தீர்ந்து போகும்போது தான் நமக்கு பாபம் அப்படிங்கிற நிலைமை, அந்த பாபத்தில் தான் நமக்கு மரணம்ங்கிறது உண்டாகுது. அப்போ அந்த புண்ணியங்கிறது தன்னிலிருந்து அந்த ஜீவசக்தி நசிஞ்சு போகும்போது அப்போ செத்து போகிறோம், அதுதான் பாபம் அப்படிங்கிற நிலைமை உண்டாகுது. அப்போ புண்ணியமாக இருக்கக்கூடிய ஒரு வஸ்து நமக்குள்ளார இருக்குங்கிறது இதுலேருந்து நல்லாவே தெரியுது. அது நம்ம ஒரு செயலை செஞ்சு அடைய வேண்டிய ஒரு பொருள் அல்ல. அது நான் நல்லது செய்கிறேன்னு சொல்லி அந்த நல்லது செஞ்சு அது மூலமாக புண்ணியத்தை நான் சேர்த்திக்கிறேன், புண்ணியத்தை நான் அடையிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வஸ்துவாக அது இல்லை. அது நமக்குள்ளாரே புண்ணியங்கிற ஒரு வஸ்து இருக்குது. அந்த வஸ்துவை தீர்க்கும் போது தான் அது பாவமாகுது. அது தீராமல் வச்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் புண்ணியமாகவே தான் இருப்பீங்க. அதுதான் இப்போ நாம் புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது. அதனால தான் அந்த புண்ணியமாக இருக்கக்கூடிய அந்த தனம், அதுக்கு புருஷார்த்தம் அப்படின்னு சொல்லி பேர். அதாவது புறத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்தானம் அது, அந்த சுழிமுனையில் இருக்கக்கூடிய ஒரு நிலைமை தான் அது. அங்கே தான் நம்மளுடைய தனம் இருக்குது. அந்த தனம் வந்து அங்கேருந்து கீழே இறங்கி வரும்போது அது செத்து போகுது. அப்படி ஒரு உதாரணமாக சாமி வந்து சொல்கிறார். ஒரு பெட்டி இருக்குது, அந்த பெட்டிக்குள்ளார தனம் போட்டு நம்ம என்ன பண்ணுறோம்னா ஒரு அதை மறைச்சி வைக்கிறோம். அந்த வேணுங்கிறப்போ அந்த பெட்டியை திறந்து நாம் அதில் இருக்கிற தனத்தை எடுத்து செலவு பண்ணுறோம், திரும்ப மூடி வச்சிடறோம். இதே செஞ்சுட்டே இருந்தோம் அப்படின்னா நமக்குள்ளார இருக்கக்கூடிய அந்த அந்த பெட்டிக்குள்ளார இருக்கக்கூடிய தனம் ஒரு நாள் தீர்ந்து போய் வெறும் பெட்டி மட்டுமே அங்கே மிச்சம் இருக்கும். அப்போ அந்த கடைசியில் அங்கே என்னவா இருக்கும், தனம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலைமை தீர்ந்து போயிருக்கும். அப்போ அங்கே என்ன மிச்சம் இருக்கும்னா பெட்டி மட்டும் தான் மிச்சம் இருக்கும். அதே மாதிரி தான் இந்த ஜடம்ங்கிறது ஒரு பெட்டி. இந்த பெட்டிக்குள்ளார தனம் அப்படின்னு சொல்லக்கூடிய jeevan அங்கே இருக்குது. அதுதான் புண்ணியம்னு சொல்லக்கூடியது. அதுதான் வந்து நாம் ஒவ்வொரு செயல் செய்யும் போதும் அது வெளியில் போய் தீர்ந்துக்கிட்டே இருக்குது. அந்த தனத்தை நம்ம எடுத்து தீர்த்த மாதிரி பேங்க் பேலன்ஸ்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக காசு எடுத்து செலவு பண்ண மாதிரி அது செலவாயிட்டு போயிட்டே இருக்குது. அது முழுவதும் தீர்ந்து போகும்போது இந்த பெட்டி மட்டுமே இருக்குது. அதனால உள்ளுக்குள்ளார எந்த ஒரு பொருளும் இல்லாமல் ஒரு நிலைமைங்கிறது அங்கே உண்டாயிருது. அப்போ அந்த ஜடம் அப்படிங்கிற பெட்டி காலியானதுக்கு காரணம் என்ன அப்படின்னா புண்ணியமாக இருக்கக்கூடிய அந்த பொருள் செலவாய் தீர்ந்ததுனால தான். அப்போ அதை குழி தோண்டி ஒரு புதைச்சாலோ இல்லை சாம்பல் ஆக்குனாலோ நம்ம அதுக்கப்புறம் செய்ய வேண்டியதாக இருக்கும் இந்த ஜடத்தை, அந்த தனம் தீர்ந்து போச்சுன்னா. அப்போது இதுக்கு முன்னாடி நம்ம உடம்புக்குள்ளாரையே அந்த புண்ணியங்கிற தனம் இருந்துச்சு, அது தீர்ந்து போகும்போது தான் செத்து போகிற அந்த பாவம்ங்கிற நிலைமை உண்டாகுதுங்கிறது நமக்கு சரியாகவே புரிஞ்சுக்க முடியதா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் புண்ணியங்கிறது அதுக்கு இன்னொரு அர்த்தம் என்னென்னா விசேஷம்னு அர்த்தம். விசேஷம் அப்படின்னா அறிவுன்னு அர்த்தம். அந்த அறிவுங்கிறது முதல் அத்தியாயத்திலேயே சாமி எதை வச்சு குறிப்பிட்டிருந்தாருன்னா, நாம் அறியறது எல்லாமே அறிவல்ல, நம்ம எதெல்லாம் அறிஞ்சிட்டு இருக்கிறோமோ அதெல்லாம் அறிவல்ல. அறியப்படுறதுக்கு காரணமாக இருக்கிறது, அறிவிக்கிறது எதுவோ அதுதான் அறிவாக இருக்க முடியும். அது நம்மளுடைய ஜீவசக்தியாக இருக்கக்கூடிய வாயு. அந்த வாயு வெளியில சலிச்சா மட்டும்தான் நாம் அது இது அப்படின்னு எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்க முடியும். அதுக்குள்ளே சலிப்புங்கிறது இல்லைன்னா, அந்த சலனத்தன்மை இல்லைன்னா நாம் தூங்கி கொண்டிருக்கிற ஒரு நிலைமையில தான் நாம் இருப்போம். அந்த நிலைமையில நமக்கு வந்து எந்த ஒரு விஷயத்தையும் அறிய முடியாது. அப்போ நாம் அறியணும் அப்படின்னா நமக்குள்ளார அறிவாக இருக்கக்கூடிய ஒரு பொருள் வெளியில வந்து ஒரு விஷயத்துல பதியணும். அது வெளி விஷயங்களில் பதிஞ்சால் வெளி விஷயங்களை தெரிஞ்சுக்கிறோம். அது நம்மளுடைய புருவ மத்தியத்தில் போய் பதிஞ்சிச்சுன்னா அங்கே இருக்கிற விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அப்போ அது எங்கே போய் பதியுதோ அந்த விஷயங்களை நமக்கு தெரிவிக்கிற வேலையை தான் அந்த அறிவாக இருக்கக்கூடிய ஜீவசக்தி பண்ணிட்டு இருக்குது அப்படிங்கிறத சாமி சொல்லியிருந்தார். இப்போது இங்கே விசேஷங்கிறது அறிவாக இருக்கும்போது, அப்போ அந்த விசேஷம் அப்படிங்கிறது அறிவாக இருக்கும்போது அறிவுனால செய்யப்படுறதுக்கு பேர் தான் புண்ணியம்னும், அறிவில்லாமல் செய்யப்படுவதற்கு பேர் வந்து பாபம்னு நாம் இங்கே புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது. அப்போது நாம் அந்த பாபம் அப்படின்னு ஒரு விஷயத்தை செய்கிறோம் அப்படின்னா அதில் வந்து நம்மளுடைய ஜீவசக்தியாக இருக்கக்கூடிய அந்த வாயு அது வந்து செலவு பண்ணி நம்ம தீர்த்துட்டு இருக்கிறனால தான் அங்கே பாபம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலைமை உண்டாகுது. ஏன் வந்து அதை நம்ம செய்கிறோம் அப்படின்னா, நாம் அந்த ஜீவனை நசிப்பிக்கிறதுக்கு அதுக்கு முதல் காரணமாக சாமி சொல்கிறது நாம் அந்த ஜீவனை நேசிக்காதது தான் அப்படிங்கிறத சாமி வந்து சொல்கிறாரு. அதை நம்ம நேசித்தோம் அப்படின்னா நம்மளால் அந்த ஜீவனை நம்ம நசிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புங்கிறது இல்லாமல் போயிடும் அப்படிங்கிறது சாமி சொல்கிறாரு. அதனால தான் சாமி கேட்குறாரு, நீர் உம்முடைய ஜீவனை நேசிக்கிறீரா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஏன்னா நம்மளுடைய ஜீவனை நீ நேசிச்சின்னா நீங்கள் செலவு பண்ணி அதை தீர்க்க மாட்டீங்க அப்படிங்கிறத சொல்கிறாரு. அப்போது அந்த நம்மளுடைய ஜீவனை நம்ம நேசிக்காததுனால தான் நாம் அதை வெளியில் விட்டு நம்ம செத்து போகிறதுக்கு இடமாகுது. எப்படி அப்படின்னா, இப்போது நான் ஒருத்தரை நான் நேசிக்கிறேன் அப்படின்னா அவங்களுக்கு ஒரு துன்பம் நேர்றதுக்கு எனக்கு வந்து மனம் வருமா அப்படின்னு கேட்டால் வராது. அவங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் உதவி பண்ணி அவங்கள சந்தோஷமாக வச்சுக்கிறதுக்கு தான் நான் பார்ப்பேன். அப்படி நான் என்னுடைய ஜீவனை நான் நேசித்தேன்னா அது செத்து போகிறதுக்கு நான் இடம் கொடுக்க மாட்டேன். அது வெளியில் போய் நசிஞ்சு போகுது அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்கும் போது அதுக்கு நான் இடம் கொடுக்க மாட்டேன். அப்போது அந்த ஜீவனை வெளியில விடாம நமக்குள்ளாரே ஒடுக்கிறதுக்கு என்ன முயற்சியோ அதைத்தான் செய்ய முடியும். அது நசிஞ்சு போகாமல் இருக்கிறதுக்கு என்ன வழியோ அதைத்தான் நான் வந்து கடைபிடிக்க வேண்டிய ஒரு நிலைமையில இருப்போம். அப்படி ஒரு நிலைமையை நாம் செய்யும்போது நம்ம செத்து போவதற்கு இடம் இல்லை அப்படிங்கிறத சாமி சொல்றாரு. அது மாத்திரம் இல்லாமல் நாம நம்மளுடைய ஜீவனை நாம் நேசிச்சிருந்தோம் அப்படின்னா இன்னொன்று இம்சிக்கிறதுக்கும் அங்கே வழி இல்லைங்கிறார். காரணம் என்னன்னா, நாம் நம்மளுடைய ஜீவனை நேசிக்கும் போது மற்ற ஜீவன்களை நாம் மதிக்க கற்றுக்குவோம், மற்ற ஜீவனையும் நாம் அது சரியாக புரிஞ்சுக்குவோம். ஏன்னா நம்மளுடைய ஜீவனுடைய பிரதிபலிப்பு தான் மற்ற எல்லாமே அப்படிங்கிறது நமக்கு புரிய வந்துடும். நம்ம ஜீவனை நம்ம கவனிக்காதனால தான் நான் வேற, எதிரில் இருக்கிற மற்ற ஜீவிகர் அந்த ஜீவன்கள் வேற அப்படிங்கிற ஒரு எண்ணம் எனக்குள்ளாரே இருக்குது. என் ஜீவனை என்னைக்கு நான் நேசிக்க ஆரம்பிக்கிறேனோ அது இந்த ஜீவன்லேருந்து பிரதிபலிக்கப்பட்ட மற்ற எல்லா ஜீவன்களையும் மேலேயும் எனக்கு அந்த நேசங்கிறது வந்துடும். அதனால தான் இயேசு கிறிஸ்து சொல்வார், தன்னை போலவே பிறரையும் நேசி அப்படிம்பாரு. நீ உனக்கு என்ன வேணுங்கிறத நீ பார்த்து பார்த்து பண்ணிக்கிறீல. ஒரு ரெண்டு ஸ்வீட் இருக்குது, ஒன்று ஜிலேபி இருக்குது, இன்னொன்று குலோப் ஜாமுன் இருக்குது. உனக்கு அதுதான் குலோப் ஜாமுன் தான் பிடிக்கும்னா நான் உடனே என்ன பண்ணுவேன், எனக்கு எது ரொம்ப பிடிக்குமோ எனக்கு எது இஷ்டமோ அதை முதல்ல எடுத்து நான் சாப்பிட்ருவேன், மிச்சத்தை வேற யாராவது எடுத்துக்கணும்னு நான் விட்டுருவேன். இதுதான் தனக்குன்னு சொல்லி பார்த்து பார்த்து செய்கிறது. அப்போது ஒரு நல்ல ஒரு குஷன் சீட் இருக்குது, இன்னொன்று ஒரு சாதாரண ஒரு டேபிள் இருக்குது. ஓ, குஷன் சீட்டில் நம்ம சீக்கிரம் போய் உட்காந்துரலாம்னு சொல்லி முதல்ல அங்கே போய் நம்ம உட்காருவோம். அது இன்னொன்று வேற யாராவது உட்காந்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி விடுவோம். அது ஒரு சுயநலமான ஒரு விஷயமா இருக்கும். எனக்கு அந்த சௌரியம் இருந்தால் போதும், என்னுடைய சௌரியத்தை நான் முதல்ல பார்க்கணும் அப்படின்னு சொல்லி நாம் அதை பார்த்து பார்த்து நமக்கு அதை செஞ்சுக்குவோம், நம்மளுடைய சுகத்தை சரி பண்ணுறதுக்காக. அந்த மாதிரி தான் இயேசு கிறிஸ்து மற்றவங்களையும் நேசிக்க சொல்கிறாரு. அதே குலோப் ஜாமுனை மற்றவங்க யாராவது எடுத்துக்கிட்டுமே பரவாயில்ல, நமக்கு பிடிச்ச விஷயமா இருக்கட்டும், அது மற்றவங்களுக்கும் பிடிச்சதா இருக்கலாம்ல அப்படின்னு சொல்லி ஒரு சிந்தனை அங்கே வரணும் அப்படிங்கிறத சொல்கிறாரு. உனக்கு நீ ஒரு விஷயத்தை எப்படி நீ பார்த்துக்கிறியோ அதே மாதிரியே மற்றவங்களுக்கும் பார்க்கணும் அப்படிங்கிறத. ஏன்னா அது மற்றவங்கங்கிறது வந்து நம்மளுடைய பார்வையில் அது அப்படி தெரியலாம், ஆனால் உண்மை அது அல்ல. அது நம்மளுடைய பிரதிபலிப்புங்கிறத நாம் புரிஞ்சுக்காதனால தான் அது மற்றொன்று அப்படிங்கிற எண்ணத்துலேயும் நாம் அதை கவனிச்சுட்டு இருக்கிறோம். அது என்னைக்கு வந்து அது நம்மளுடைய பிரதிபலிப்பு தான், அது எதிரில் இருக்கிறது நான் தான் அப்படிங்கிறது நமக்கு உணர்வு வருதோ அப்போ தான் அந்த உண்மையான நேசம்ங்கிறது வரும், அந்த உண்மையான பொது உடைமை அப்படிங்கிறது வரும். எல்லாருமே பொதுவாக ஒரு விஷயத்த நம்ம செஞ்சு செயல்படுத்த முடியும். இல்லைன்னா அதுக்குள்ள வாய்ப்பே கிடையாது. ஏதோ ஒரு சுயநலம்ங்கிறது வந்துடும். தான் அப்படிங்கிற ஒரு நிலைமையிலிருந்து நான்கிற நிலைமை அங்கே வெளிப்பட ஆரம்பிச்சிடும். அப்போது அந்த உண்மையான நேசம் அப்படிங்கிறது வரும்போது தான் அந்த எல்லா ஜீவர்கள் மேலே ஒரு ஜீவகாருண்யமே வரும். எல்லா உயிர்களும் இம்சை செய்யாமல் அவங்க நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு நினைப்பே அப்போ தான் அது வரும். அதுக்கு தான் முதல்ல நம்மளை கவனிக்க சொல்கிறாங்க. முதல் வேலை தன்னுடைய ஜீவனை முதல்ல நேசிக்கிறதுக்கு நம்ம கற்றுக்கணும். அப்போ தான் மற்ற ஜீவன்களுடைய மதிப்பு என்னன்னு நமக்கு புரிய வரும். இதைத்தான் சாமி சொல்கிறாரு, தன்னைத்தான் சிநேகிக்கிறதாயின் தன்னை விட்டு வெளியே போவதில்லை, தன்னை விட்டு வெளியே போவதில்லை ஆனால் மற்றொன்றை இம்சிக்க வழி இல்லைங்கிறார். ஏன்னா நம்மளை நேசிக்கும் போது நாம் உள்ளுக்குள்ளார அடங்கும் போது நீங்கள் நினச்சி பாருங்க, அந்த உலகம்ங்கிறது வெளியில இருக்குமா?
ஏன்னா நாம் வெளியில் வந்ததுனால தான் உலகம்ங்கிறதே வருது. அந்த நாம் உள்ளுக்குள்ளார அடங்கிட்டோம்னா, தூக்க சமயத்தில் இருக்கிற மாதிரி நீங்கள் முழிச்சிட்டு இருக்கிற அந்த பகல் நேரத்துலேயும் உங்கள் மனம் உள்ளே அடங்கியிருந்தா உங்களுக்கு உலகம்னு ஒன்று இருக்குமா அப்படின்னா இருக்காது. அப்போது இன்னொரு jeevan அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மற்றொன்று அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பிரதிபலிப்பும் அங்கே இல்லாமல் தான் போகும். அப்போ தான் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்ம மட்டுமே இருக்கக்கூடிய நிலைமையில தான் நாம் இருப்போம். அப்படிதான் நாம் நம்மளுடைய பிரதிபலிப்புங்கிற ஒரு விஷயத்தை வச்சு அந்த வேற்றுமையை பார்த்து தான் இங்கே தன்னை கவனிக்காமல் அந்த பிரதிபலிப்பை மட்டுமே பார்த்துக்கிட்டு நம்மளை நாமளே இழந்துட்டுருக்குறோம். எப்படின்னா ஒரு உதாரணம் சொல்கிறாரு சாமி. 2 அடுக்குள்ள ஒரு வீடு இருக்குது. மேலடுக்கு கீழடுக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய 2 அடுக்குள்ள ஒரு வீடு. அதில் நீங்கள் மேலடுக்கில் போய் ஏறி நின்றுட்டு அங்கே இருக்கிற கதவு ஜன்னல்களை ஓப்பன் பண்ணிவிட்டு, இல்லை மாடி மேலே கூட நின்றுட்டு நீங்கள் வெளியில் இருக்கிற எல்லா விஷயங்களையும் உங்களால் பார்த்துக்க முடியும். ஆனால் எதுலேயும் நீங்கள் சம்மந்தப்பட வேண்டியது இருக்காது. நீங்கள் மேலே இருந்து கீழே ஒரு சண்டை நடந்துட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு தெரு பைப்பில் சண்டை போட்டுருக்குறாங்க தண்ணி பிடிக்கிறதுக்காக, என்ன சத்தம் அப்படின்னு சொல்லி பார்க்கறதுக்காக நீங்கள் மேலே ஏறி போயிட்டீங்க. மாடியிலேருந்து உங்களால் எட்டி பார்க்க முடியும், எல்லா விஷயத்தையும் உங்களால் கவனிக்க முடியும். அவங்க என்ன பேசுகிறாங்க, எப்படி சண்டை போட்டுக்கிறாங்க அப்படிங்கிறத உங்களால் கவனிக்க முடியும். ஆனால் நீங்கள் அதில் தலையிட முடியாது. ஏன்னா நீங்கள் மேலே இருக்கீங்க, அவங்கெல்லாம் வெளியில் கீழே இருக்காங்க. அப்போ நீங்கள் அதில் சம்மந்தப்பட வேண்டிய இது தேவை இருக்காது, ஆனால் கவனிக்க முடியும். இதே நீங்கள் கீழே இறங்கி ரோட்டுக்கு வந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் அதை கவனிக்க முடியும், நீங்களும் அதோட சேர்ந்து சம்மந்தப்படவும் செய்ய முடியும். ஏன்னா உங்களுடைய ஃப்ரெண்டோ யாரோ ஒரு உங்களுக்கு ரொம்ப பிரியமானவங்களே அந்த சண்டையில் இருக்காங்க, உடனே அவங்க கட்சிக்கு சேர்ந்துட்டு நம்ம அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி சண்டையில் இறங்கிடுவோம். அப்போ அதில் சம்மந்தப்படுறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. அப்போ கீழ்நிலையில் இருக்கும்போது தான் நம்மளால் இந்த வெளி விஷயங்களை கவனிக்கும் போது அதில் போய் பந்தப்பட முடியுது. நம்ம மேல்நிலையில் இருந்தோம் அப்படின்னா நம்மளால் அந்த பந்தத்தை ஈடுபடுத்திக்காமலே இதை கவனிச்சுட்டு இருக்க முடியும். இதைத்தான் எல்லா ஞானிகளும் அந்த உண்மையை புரிஞ்சுக்கிட்டு வந்து இந்த உலக வாழ்க்கையில் வாழும் போது எல்லா ஞானிகளும் செஞ்ச டெக்னிக் இதுதான். அவங்க மேல்நிலையிலே இருக்கிறாங்க. அவங்க தன்னுடைய நிலைமையை விட்டு கீழே இறங்கி வராமல் அவங்க மேலேயே இருந்துக்கிட்டு எல்லா விஷயங்களையும் கவனிக்கிறாங்க. யார் என்ன பண்ணுறாங்க, எங்கே போகிறாங்க, எங்கே வர்றாங்க, எல்லாத்தையும் கவனிக்கிறாங்க. ஆனால் எதுலேயுமே சம்மந்தப்பட மாட்டேங்கிறாங்க. ஏன்னா அவங்க மாடி மேலே இருக்காங்க. நாமெல்லாம் தெருவில் நின்று எதையாவது ஒன்று ஒரு கூத்து கேலிகள்லாம் நம்ம பண்ணிகிட்டு இருக்கிறோம். அப்போது அந்த ஜீவனோட நம்ம மற்ற ஜீவர்களோட நம்ம சம்மந்தப்படணும், மற்ற பந்தங்களோட சம்மந்தப்படணும்னா நாம கீழே இறங்கி வந்தால் முடியும். நம்ம மேலேயே இருந்தோம்னா நம்மளாலே அது முடியாது. நாமளும் எதுவுமே சம்மந்தப்படாமல் அப்படி இருக்க முடியும். அப்படிதான் அந்த நாம அந்த வெளியில் இருக்கக்கூடிய விஷயங்களை பார்த்துட்டு இருக்கிறதுக்கு ஆன ஒரு அனுமதி நமக்குள்ளார இருக்குது. அந்த மேல்நிலையில் இருந்துட்டோம்னா நமக்கு சேஃப் தான் அது. ஏன்னா எதுலேயுமே பந்தப்படாமல் சும்மா நம்ம வேடிக்கை பார்த்துட்டு நம்ம வேலையை பார்க்கலாம். ஆனால் கீழே இறங்கிட்டோம்னா நீங்கள் வேடிக்கை பார்க்கறது இல்லாமல் நீங்கள் அதோட சம்மந்தப்பட வேண்டிய தேவையும் ஏற்பட்டுரும் அப்படிங்கிறத சாமி சொல்கிறார். அப்போது நாம் எல்லாவற்றையும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம மேலே இருந்தாலே போதும், கீழே இறங்கி வர வேண்டிய அவசியம் இல்லை. இந்த மேல் அப்படின்னு சொல்லக்கூடியது தான் உள் அப்படின்னு சொல்லி சாமி இதுக்கு முன்னாடி சொல்லியிருந்தார்.
கீழ் அப்படின்னு சொல்லக்கூடியது தான் வெளி அப்படின்னு சொல்லி சாமி இதுக்கு முன்னாடி சொல்லியிருந்தார். அப்போ நாம் வெளியில இருக்கிறோம் அப்படின்னா நம்மளுடைய சக்தியாக இருக்கக்கூடிய அந்த மனம் அது புருவ மதியத்திலேருந்து கீழ் முகமாக இறங்கிடுச்சுன்னு அர்த்தம். நாம் உள்ளே இருக்கிறோம் அப்படின்னா அது கீழே இறங்கி இருந்தது அந்த பிரம்மரந்திரத்துக்கு மேலே ஏறிடுச்சுன்னு அர்த்தம். அது புருவ மதியத்தில் போய் உட்கார்ந்துருக்குன்னு அர்த்தம். அதுதான் உள் அப்படின்னு பகுதி. அந்த புருவ மதியத்திலேருந்து கீழே இறங்கிடுச்சுன்னா அது வெளி அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதி. அப்போ நாம் மனசை வெளியில விட்டோம் அப்படின்னா இந்த எல்லா பிரச்சனைகளையும் நாம் தலையிட வேண்டியதாக இருக்கும். இந்த மனசை உள்ளுக்குள்ளரே வச்சிருந்தீங்க அப்படின்னா, புருவ மத்தியத்தில் வச்சிருந்தீங்கன்னா நீங்கள் அங்கிருந்து எல்லாத்தையும் கவனிச்சுக்கிட்டு எதுலேயும் சம்மந்தப்படாமல் இருக்க முடியும் அப்படிங்கிறத சொல்றாரு. இப்படிதான் நம்மளுடைய ஜீவனை நேசிக்காம அந்த மற்ற விஷயங்களை மட்டுமே கவனிச்சுட்டு இருக்கும்போது நம்முடைய ஜீவனை அதோகதியை வெளியில விட்டு நம்ம நசிஞ்சு போக வேண்டிய ஒரு தேவைங்கிறது அங்கே உண்டாயிருது. அதனால நம்ம எந்தெந்த வழியிலலாம் அந்த ஜீவன் வெளியில போய் நசிஞ்சு போய் விழுகுது அப்படின்னா, மூக்கின் வழியாகவும் வாயின் வழியாகவும் மற்றும் வெளியே போய் நசிந்து போகிறதுக்காகவும் பாவம் என்று சொல்லுவது அப்படின்னு அவர் எழுதியிருக்கிறார். எப்படின்னா, மூக்கு வழியா சுவாசிக்கிறோம், வெளி மூச்சு உள் மூச்சு வாங்குறோம், வாயின் வழியா சப்தம் அப்படிங்கிறது ஒன்று கொடுக்குறோம், அது மூலமாகவும் அது வெளியில போகுது. மற்றும் அப்படின்னு சொல்லி அங்கே ஒரு ஹிண்ட் அவர் போட்டு வச்சிட்டார். ஏன்னா இந்த ரெண்டு வகையாக சுக்கிலம் வெளியில போகுது, மூணாவதா இன்னொரு வகையாகவும் சுக்கிலம் போகுது, அதையும் நிறுத்துங்க அப்படின்னு சொல்றதுக்காக தான் அவர் வந்து அதை மற்றும் சொல்லிட்டார். எந்தெந்த வகையிலாம் சுக்கிலம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஜீவசக்தி வெளியில போகுதோ அத்தனையுமே நம்ம ஸ்டாப் பண்ணணும், அது எல்லாமே வந்து பாபம் தான் அப்படிங்கிறத சொல்றாரு. எப்படின்னா, மூக்கின் வழியா வெளியே போகிறது அனுலோமமும் அதன் வழியா உள்ளே இழுப்பது பிரதிலோமமும் ஆகிறது அப்படின்னு சொல்றாரு. அதாவது உள்மூச்சு வெளிமூச்சு. அப்படி அதுக்கு மலையாளத்துல வந்து கமிக்கவும் அணுக்கமிக்கவும் அப்படின்னு சொல்லி அதை சொல்லுவாங்க. வெளியில போறது உள்ள வர்றதுன்னு. இதே மாணிக்க வாசகர் வந்து ஈஸ்வரனை பத்தி பாடும்போது அவர் சொல்றாரு, போக்கும் வரவும் இல்லா புண்ணியனே அப்படின்னு சொல்லி ஒரு பாடல் எழுதுறாரு ஈஸ்வரனை பத்தி பேசும்போது. அப்போ அவர் புண்ணியமா இருக்கிறாரு அப்படின்னா அவருக்கு போக்குவரத்து இல்லாம இருக்குன்னு அதுக்கு அர்த்தம். போக்குவரத்து நமக்குள்ளார இருக்குது அப்படின்னா நாம புண்ணியம் இல்லை, நாம பாபத்துல இருக்கிறோம் அப்படிங்கிறது தான் அந்த வார்த்தையினுடைய ஒரு பொருள். இதே பைபிள்ல கூட ஒரு வார்த்தை இருக்கு, நாசிலே சுவாசமுள்ள மனிதனை நம்ப வேண்டாம் அப்படின்னு. இப்போ பொதுவாகவே மனிதனை நம்ப வேண்டாம்னு சொல்லிட்டு அவங்க போயிருக்கலாம். அது என்ன நாசிலே சுவாசம் உள்ள மனிதனை நம்ப வேண்டாம் அப்படின்னா, அப்போ நாசிலே சுவாசம் இல்லாத மனிதன் ஒருத்தர் இருக்கணும் இல்லையா? அப்போதான் அதை பிரிக்க முடியும். அப்படி ஒரு ஆள் இல்லைன்னா பொதுவாக மனிதரை நம்ப வேண்டாம்னே அந்த பைபிள் சொல்லிட்டு போயிருக்கலாம். நாசிலே சுவாசமுள்ள மனிதனை நம்ப வேண்டாம் அப்படின்னா அப்போ சுவாசம் இல்லாத மனிதன் ஒருத்தன் இருக்கிறான்னு அர்த்தம். அவனை நம்புன்னு அது ரெக்கமெண்ட் பண்ணுதுன்னு அர்த்தம். ஏன்னா அப்படி ஒருத்தன் இருக்கிறான் அப்படின்னா அவன் ஈஸ்வரனா இருப்பான், போக்கும் வரவும் இல்லாத புண்ணியனா அவன் இருப்பான். அதைத்தான் இங்க சாமி சொல்றாரு. நமக்கு தனமா இருக்கக்கூடிய புண்ணியம் அது இந்த மூக்கின் வழியாகவும் வாயின் வழியாகவும் மற்றும் மற்ற வகையிலையும் அது வெளியில போய் நசிஞ்சிட்டு இருக்குது. அதான் நசிய விடாம தடுக்கணும். அப்படி தடுக்கலைன்னா அது பாபமாகுது அப்படிங்கிறத சாமி சொல்றாரு. அப்போ கடைசியில தன்னுடைய jeevan என்ன பண்ணுதுன்னா, பிரதிலோமம் அனுலோமம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த முறையில் வெளியில் போயிட்டு வந்துக்கிட்டு கடைசியில் முழுவதும் தீர்ந்து போகும்போது அங்கே செத்து போகிறது அப்படிங்கிற நிலைமை உண்டாகுது. அப்போது நமக்குள்ளார சத்தாக இருக்கக்கூடிய அந்த jeevan தன்னைத்தான் அறியாமல் இது அது அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த விசாராதிகளாக இருக்கக்கூடிய அந்த வெளி விஷயங்களை பிடிச்சிக்கிட்டு அதில் பந்தப்பட்டு அது வெளியில் போய் நசிஞ்சு போகுது. இந்த நிலைமைக்காகும் பாபம்னு பேர் அப்படிங்கிறார். அப்போ சுவாசம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நாம் செஞ்சுட்டு இருந்தோம் அப்படின்னா அது பாபம் அப்படிங்கிறத சாமி சொல்கிறார். அப்போ இது வரைக்கும் நாம் நம்மளுடைய ஜீவனை நாம் நேசிச்சிருக்கிறோமா அப்படிங்கிறத நாம் இப்போ சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது. அதை சிந்திச்சிருந்தோம் அப்படின்னா, நாம் அதை சரியாக நம்ம நேசிச்சிருந்தோம் அப்படின்னா நிச்சயமாக அந்த ஜீவனை நம்மளால் வெளியில் விட்டுருக்கிறதுக்கான அனுமதி இருந்திருக்காது. நாம் அதை வெளியில் விடுறோம் அப்படின்னா நம்ம நேசிக்கலான்னு தான் அர்த்தம். அதுக்கு வேற ஒரு ஒப்பீனியனே கிடையாது. அதை விட நம்ம வேற ஏதாவது ஒன்று பெருசாக நம்ம நினச்சிட்டு இருக்கிறோம்னு அர்த்தம். இப்போ என்னுடைய ஜீவனை நான் செலவு பண்ணி ஒரு உபஜீவனம் செய்கிறேன், எனக்கு அந்த ஜீவனை விட அது பெருசாக தெரியுதுன்னு அர்த்தம். நான் அதை விட்டுட்டு நான் ஜீவனை நான் வெளியில் விட்டுட்டு வெளியில் எங்கேயோ டூர் போயிட்டு வரேன், என்னை விட அந்த ஜீவனை விட அந்த டூர் எனக்கு ரொம்ப பெருசாக தெரியுதுன்னு அர்த்தம். அதுதான் உண்மையான ஒரு விஷயம். ஏன்னா நாம் அந்த செயல்படுத்துகிற அந்த விஷயத்தில் இந்த ஜீவன் நஷ்டங்கிறது உண்டாகுது. அந்த ஜீவன் நஷ்டம் ஆனாலும் பரவாயில்ல, எனக்கு இந்த விஷயம் வேணும் அப்படின்னு நினைக்கிறது வந்து நிச்சயமாக அந்த மதிப்பை நம்ம ஏன் அந்த ஜீவனுக்கு கொடுக்காம மற்றொரு விஷயத்துக்கு கொடுக்குறோம் அப்படிங்கிறது தான் அங்கே உண்மையான விஷயமா இருக்குது. அதனால நாம் செத்து போகக்கூடாது அப்படின்னா நாம் நம்மளுடைய ஜீவனை நேசிக்கணும். எப்படி நேசிக்க முடியும் அப்படின்னா அதை வெளியில விடாமல் அதை உள்ளுக்குள்ளாரே வச்சிருந்தாதான் அதை நேசிக்கிறதுக்கான சமானம். அதை வெளியில விட்டுட்டோம் அப்படின்னா அது நசிஞ்சு போகும்போது என்ன ஆகும், செத்து போயிடும், பிணமாயிரும். அப்போ அந்த பிணத்துக்கு ஏதாவது ஒரு ஞாபகமோ இல்லை ஒரு அசைவோ இல்லை பார்க்கறதோ கேட்கறதோ அறியறதோ எந்த ஒரு விஷயமும் அங்கே இல்லாமல் போயிடுது. அப்போ ஈஸ்வரனை அறியறதுக்கான ஒரு எந்த ஒரு முயற்சியும் கூட அங்கே இல்லாமல் தான் போகுது. அப்போது அதில் செத்த போது அதில் என்ன இல்லாமல் போச்சு, ஜீவசக்தியாக இருக்கக்கூடிய வாயு. அந்த வாயு தான் நம்மளை காப்பாற்றிட்டு இருக்குது, அந்த வாயு தான் ஈஸ்வரனாக இருக்குது அப்படிங்கிறத சாமி வந்து சொல்கிறாரு. நாம் சத்திய வாசகம் கொடுத்து தான் வந்து இந்த உபதேசத்தை வாங்கியிருக்கிறோம். மனதாலும் வாக்காலும் கர்மத்தாலும் இந்த சத்தியத்துக்கு விரோதமாக யாதொன்றும் செய்ய மாட்டேன், நிரபராதியான என் ஆத்மாவே சாட்சி அப்படின்னு 3 முறை நம்ம வந்து இந்த வாசகத்தை நம்ம சொல்லி தான் இந்த உபதேசத்தை வாங்கியிருக்கிறோம். மனதாலும் நான் சத்தியத்துக்கு விரோதமாக இருக்க மாட்டேன் அப்படின்னா நான் அதை பற்றி நினைக்க மாட்டேன்னு அர்த்தம். அந்த சத்தியத்துக்கு விரோதமான விஷயங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு லிஸ்ட் இருக்கும். அந்த லிஸ்ட்டுக்குள்ளே நான் வரமாட்டேன்னு அர்த்தம். எப்படின்னா நான்வெஜ் சாப்பிட்றது, இதை மனசார நினைக்க கூட மாட்டேன்னு அர்த்தம். அந்த போதை வஸ்துக்களை பயன்படுத்துறது, இதை மனசார நான் நினைக்க கூட மாட்டேன் அப்படின்னு அர்த்தம். அப்போது அது மனதாலும் அப்படின்னா அதை நினைக்கக்கூடாதுன்னு அர்த்தம். வாக்காலும் அப்படின்னா அதை பற்றி பேசவே கூடாதுன்னு அர்த்தம். நான் இதை சாப்பிட்டு பார்க்கலாமா, நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லி அதுக்கான ரசனைகளை தூண்டி விடுறது, அதை சாப்பிட்டா எப்படி இருக்குங்கிற அந்த ரசனையை தூண்டுற மாதிரி பேசுகிற ஒரு விஷயங்கள்.
அந்த மாதிரி வாக்காலும் அதை செய்யக்கூடாது. இன்னொன்று கர்மத்தாலும் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையை அவர் போட்டிருக்கிறாரு. நாம் உலகத்தில் வந்து கர்மம்னா செயல் அப்படின்னு சொல்லி நாம் புரிஞ்சு வச்சுருப்போம். அது செயல் அல்ல, அது ஒரு பொருள் அப்படிங்கிறத 8ஆம் அத்தியாயத்தில் சாமி வந்து விளக்கம் கொடுப்பார். அது இனி வரும் அந்த நிலைகளை நம்ம வந்து அதை இன்னும் தெளிவாக பார்க்க முடியும். அப்போ அந்த ஜீவசக்தியாக இருக்கக்கூடிய வாய் தான் கர்மமாக இருக்குது, அந்த பொருள் தான் கர்மம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது அப்படிங்கிறது சாமி வந்து சொல்லியிருப்பார். அப்போ ஜீவசக்தியாக இருக்கக்கூடிய வாய் தான் நமக்குள்ளார இருந்து உள்ளாரையும் வெளியும், அதாவது கமிக்கவும் அணுகமிக்கவும் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமையில பிரதிலோமமும் அனுலோமமா அது வெளியிலையும் உள்ளாரையும் போயிட்டு வந்துக்கிட்டே இருக்குது. அப்படி வெளியில போகிற அந்த ஜீவசக்தியாக இருக்கக்கூடிய வாயுவை நான் சத்தியத்துக்கு விரோதமாக நான் செய்ய மாட்டேன் அப்படின்னா அதை நான் செலவு பண்ண மாட்டேன்னு அர்த்தம். அந்த ஜீவசக்தியாக இருக்கக்கூடிய வாயுவை நான் வெளியில விடாமல் எனக்குள்ளாரே வச்சிருப்பேன்னு அர்த்தம். ஏன்னா சத்தியம்ங்கிறது உள்ளில் இருப்பது, அசத்தியம்ங்கிறது வெளியில் இருப்பது அப்படின்னு 1ஆம் அத்தியாயத்திலே சாமி சொல்லிட்டார். அப்போ அந்த சத்தியத்துக்கு விரோதமாக இருக்கிறதுங்கிறது அதை வெளியில விடுறது தான். அதை உள்ளுக்குள்ளாரே வச்சிருக்கிறது வந்து சத்தியத்துக்கு நேரான ஒரு விஷயம், அது விபரீதமான விஷயங்கிறது அது வெளியில விடுறது. அப்போது அந்த கர்மமாக இருக்கக்கூடிய வாயுவை கூட நான் சத்தியத்துக்கு விரோதமாக நான் பயன்படுத்த மாட்டேன் அப்படின்னா அதை வெளியில விடக்கூடாதுன்னு அர்த்தம். நான் வெளியில விட மாட்டேன்னு சொல்லி நான் வந்து அந்த அக்ரிமெண்ட்டை நான் சைன் பண்ணி தான் இப்போ இந்த சித்த வித்தைங்கிற ஒரு விஷயத்தை நான் வாங்கியிருக்கிறேன். அது நமக்கு புரிஞ்சு அதை கையெழுத்து போட்டோமா புரியாமல் கையெழுத்து போட்டோமா நமக்கு தெரியாது. ஆனால் சித்த வேதம் சரியாக படிச்சுக்கிட்டு தான் நம்மளை உபதேசம் வாங்க சொன்னாங்க. நாம் அதை படிச்சுக்கிட்டு தான் நம்ம வாங்கியிருக்கணும். அதை நம்ம சரிவர புரிஞ்சுக்கிட்டு இனிமேலாவது நம்மளுடைய ஜீவசக்தியாக இருக்கக்கூடிய வாயுவை வெளியில் விடாமல், ஒரு நிமிஷ நேரம் கூட அதை வெளியில் விடாமல் இது சதா மேலும் நடத்துவேன் அப்படிங்கிறது நாம் வந்து ஒரு வாக்குறுதியாக, அதாவது ஒரு சத்திய வாசகமாக நாம் வந்து கொடுத்து தான் இந்த உபதேசத்தை வாங்கியிருக்கிறோம். அதை வெளியில் விடுற ஒவ்வொரு கணமும் நாம் அந்த சத்தியத்துக்கு விரோதமாகிறோம். நாம் செஞ்சு கொடுத்த சத்தியத்தை நம்ம எதிராக தான் நம்ம நடந்துக்கிறோம்னு அர்த்தம். இப்போ எதிராக நடந்தால் என்ன சொல்லுவாங்க? நீ சித்த வித்தியார்த்தி அல்ல, நீ தள்ளி போகணும், நீ இதோட சேரக்கூடாது அப்படிங்கிற ஒரு விதிமுறையை வந்து வச்சுருப்பாங்க. ஒரு போதை வஸ்துவை ஒருத்தர் பயன்படுத்திட்டு வர்றாரு, சத்திய வாசகமெல்லாம் எடுத்து உபதேசம்லாம் வாங்கி கொஞ்ச நாள் கழிச்சு அப்போ அவரை வந்து தள்ளி வைக்கிறாங்க. நான்வெஜ் சாப்பிட்டு வராரு, அவரையும் தள்ளி வைக்கிறாங்க. அப்போது தன்னுடைய சுவாசத்தை வெளியில் விடுற ஒவ்வொருத்தரையும் இங்கே தள்ளி வைக்க வேண்டிய நிலைமை தான் இருக்குது. ஏன்னா சாமி சொல்கிற விஷயம் கர்மம் அப்படின்னாலே அவர் ஜீவசக்தியாக இருக்கக்கூடிய வாயுன்ட்டார். அது செயல் தான் அப்படின்னா மனதாலும் வாக்காலும் செயலாலும்னு அவர் எழுதிட்டு போயிருக்கலாம். அவர் அங்கே செயலை கொண்டு வரல. அவர் அங்கே கர்மம்னு சொல்லும் போதே அது வாயுவாகுது, அது ஜீவசக்தியாக இருக்கக்கூடிய நம்முடைய சுவாசமாகுது. அந்த சுவாசத்தை கூட நான் வெளியில் விடமாட்டேன் அப்படிங்கிறத நாம் அங்கே சொல்ல வேண்டிய அவஸ்தையை அங்கே கொடுக்குறாரு அவர். அப்போ அதை நம்ம சரியாக புரிஞ்சுக்கிட்டு இதை சதா மேலுங்களும் நடத்தினா மட்டும்தான் நாம் சத்தியத்துக்கு விரோதம் இல்லாமல் இருக்க முடியும். அதை நம்ம சரிவர நம்ம அந்த ஜீவனை நேசிக்காமல் அதை வெளியில் விட்டு தீர்த்துட்டு இருந்தோம் அப்படின்னா நிச்சயமாக சத்தியத்துக்கு எதிரான விஷயம்தான். ஏன்னா ஈஸ்வர மதத்தை பற்றி பேசும்போது சாமி என்ன சொல்றாரு? எவன் ஒருவன் தன்னுடைய சக்தியை உள்ளிலேயே நிலைநிறுத்துகிறானோ அவனே ஈஸ்வர மதஸ்தன்கிறாரு. அதை வெளியில விடுறவன் நிரீஸ்வர மதஸ்தன்ட்டாரு. அப்போ ஒரு நிரீஸ்வர மதஸ்தனுக்கு ஈஸ்வர பதவி கிடைக்குமா? ஈஸ்வரன் அறியறதுக்கான வாய்ப்பு கிடைக்குமா? அவனால ஈஸ்வரனுடைய இருப்பிடத்துக்கு போய் சேர முடியுமா? அப்படிங்கிறத நம்ம சிந்திச்சு பார்க்கணும். அப்போ நம்மளுடைய சக்தியை வெளியில விடாமல் இருந்தால் மட்டும்தான் நாம் ஈஸ்வர மதத்தனா இருக்க முடியும். நம்மளுடைய கர்மமாக இருக்கக்கூடிய ஜீவசக்தியை வெளியில செலவு பண்ணாமல் இருந்தால் தான் நாம் புண்ணியம் செய்த அந்த சரீரிகளாக நாம் இருக்க முடியும். அப்போ தான் நாம் raaja அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஈஸ்வரனுடைய பதவியை நாம் அடைய முடியும் அப்படிங்கிறது தான் இந்த மூணாம் அத்தியாயத்தில் சாமி வந்து சொல்கிற விஷயம். ஸோ இதுதான் வந்து நான் உங்களுக்கு பெரிய டாப்பிக்காக இருக்கிறனால நான் ரெண்டு பகுதியாக இதை நான் சொல்லணும் அப்படின்னு சொல்லி தான் நான் ரெண்டாம் பகுதியை இதை நான் நிறைவு பண்ணுறேன். இனி இந்த நாளைக்கு வந்து நம்ம அத்தியாயம் 4 வந்து தொடர்ந்து நம்ம பார்ப்போம். அனைவருக்கும் ஆத்ம நமஸ்காரம்.